ஹலோ வணக்கம் வியூவர்ஸ். இப்போ நம்ம மோர் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பூண்டு 2 துண்டு, இஞ்சி, ஜீரகம், தேங்காய், பச்சை மிளகா இதெல்லாம் ஆட்டுறதுக்கு. துவரம்பருப்பும் அரிசியும் ஒரு 2-2 ஸ்பூன் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை தழை, வரமிளகா 2, கடுகு, மஞ்சத்தூள், சின்ன சின்ன நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, தயிரை நல்லா தண்ணி ஊற்றி கடைஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, தேங்காய், ஜீரகம் இதெல்லாம் போட்டு ஆட்டிக்கலாம். பருப்பும் அரிசி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு ஆட்டிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஜாரில் போட்டாச்சு, அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம எல்லாம் ஆட்டி வச்சாச்சு. இஞ்சி, பூண்டு, தேங்காய், ஜீரகம்லாம் ஆட்டியாச்சு. இதை நம்ம இப்போ தயிரோடு கலந்துக்குவோம். அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயமும் தக்காளியும் அதோடு போட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். கொஞ்சம் தண்ணி ஆட்டவே கலந்துக்கலாம், இப்போ தான் கொதிக்கும் போது சரியாகும். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். கடுகு பொடிஞ்சோன்னா வரமிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்குவோம். இப்போ நம்ம இந்த மோரோடலாம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அதில் மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா வேணுங்கிற அளவு தண்ணியாக கரைச்சிக்கலாம். கொதிக்கும் போது கொஞ்சம் குழஞ்சி வந்துடும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
நல்லா ஒரு 10 மினிட்ஸ் அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்மளுக்கு இப்போ சூடான மோர் குழம்பு ரெடி. இதில் நம்ம வடை வாங்கி போட்டாலும் நல்லாயிருக்கும். காயெல்லாம் போடுற மாதிரி இருந்தால் நம்ம கடுகு போட்டோம் இல்லையா, அப்போவே நல்லா காயை வணக்கிட்டு போட்டுக்கலாம். நீர்க்காய் ஏதாவது போட்டுக்கலாம். வெள்ளரிக்காய் போடலாம், நூற்கோல் போடலாம், நீர் பூசணிக்காய் போடலாம், வெண்டைக்காய் கூட போடலாம். வெண்டைக்காய் நல்லா வதக்கிட்டு போட்டால் போதும். இப்போ நான் எதுவுமே போடல. இதில் நம்ம வடை வாங்கி போட்டுக்கலாம். மாம்பழம் அரிஞ்சு போட்டுக்கலாம். மாம்பழம் சீசன் இல்லையா, மாம்பழம் அரிஞ்சு போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you viewers. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil Foods சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.